உங்களுடைய
மேடம், நிறைய பேர் வந்து மேடம் தனித்தனியா ராசிக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்காக.
இப்ப மேச ராசி 2ஆம் பாவகம் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. 2ஆம் பாவகம்ங்கிறது தனம், பணம், குடும்பம் எல்லாமே. அப்ப 2 நல்லா இருக்கணும், வாக்கு எல்லாம் சொல்றோம். அப்ப இந்த பணவரவு தனவரவை கொடுக்கக்கூடிய நம்மளுடைய 2ஆம் பாவகம் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இப்ப இங்க என்ன சொன்னோம், குருவையும் சுக்கரனையும் நம்ம பாவகத்துல எங்க இருக்குன்னு பார்க்கணும், அது என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும், அந்த நட்சத்திர சாரத்துக்கான கோயில் வழிபாடு அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்கள் தான் சொல்ல முடியும். நீங்க ஃபோன் பண்ணி தான் உங்களுடைய முழு ஜாதகத்தையும் பார்த்து அதுல தசா புத்தி என்ன நட்சத்திர சாரம் வாங்கி எந்த அளவுக்கு புத்தி போயிட்டு இருக்கு. ஏன்னா புத்திநாதன் தான் சந்திரன் மாதிரி நான் நிலைப்பாட்டுல இருக்காது, ஏன்னா தசா நிலைப்பாட்டுல இருக்கும், வருட கணக்குல இருக்கக்கூடிய. அப்ப அப்பப்ப வந்து மாறி வரக்கூடிய புத்திநாதனை வச்சு நம்ம இந்த வருஷம் 1.5 வருஷம் எப்படி காப்பாத்திக்கலாம், நான் போட்டதை எடுத்துடலாமா, நான் 1.5 கோடி போட்டிருக்கேங்க கம்பெனியில, அதை நம்ம எடுத்துடணும், என்னத்தை பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய விஷயம் இருக்கு. இறை வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்து இருக்கு, தாந்திரிக முறை இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல எந்த விஷயம் எடுத்து செஞ்சா நமக்கு சக்சஸ் வரும் உடனே அப்படிங்கிறது அந்த பரிகாரத்திலே நம்ம நிறைய பேர்த்த வந்து வழிகாட்டியிருக்கோம், நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சூட்சுமங்களா சொல்றதுக்கு வந்து இப்ப நம்ம வந்து தனம் எப்படி வரும் அப்படிங்கிறத குருவையும் சுக்கரனையும் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்ப அடுத்தது வந்து 2ஆம் இடங்க. 2ஆம் இடம் அப்படிங்கும்போது என்ன சொல்றோம், தனத்தையும் பணத்தையும் குடும்பத்தையும் சொல்றோம். அப்ப நமக்கு நல்ல ஃபேமிலி அமைஞ்ச உடனே தான் நமக்கு பணம் வரும். நல்லா கேட்டுக்கோங்க. குரு வந்து பார்க்கணும், எப்பயுமே பார்வைக்கு தான் நல்லது. 2ஆம் இடத்த குரு பார்க்கணும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறத விட தொடர்புனா பார்வை. அப்ப அவங்களுக்கு குபேரன் ஈஸியா நிறைய நல்ல பார்வை, 7ஆம் பார்வையா பாக்குறாருங்க அப்படின்னு. அப்ப 2ஆம் இடம் என்னதுங்க, ரிஷபம். இப்ப மேஷமா இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்க மேசராசி, 2ஆம் இடம் ரிஷபம். ஏன் வைக்கிறான்? சுக்கிரன் அங்க அதிபதி, புரியுதுங்களா? அதே போல உங்களுக்கு கன்னிக்கு 2 துலாம், இங்கேயும் சுக்கிரன். ரிஷப லக்னம், துலா லக்னம், ரிஷப ராசி, துலா ராசி கண்டிப்பா வந்து இந்த சுக்கிரனுடைய அதிபதியா வர்றனால நீங்க கண்டிப்பா ஒரு லட்சாதிபதி, ஒரு கோடீஸ்வரனா இருக்க முடியும் அப்படிம்போம். இதெல்லாம் வந்து அனுபவமா சொல்றது. எப்படியாவது வந்துருவாங்க. 1 5 9 கெட்டு போச்சு அதெல்லாம் கிடையாது. இங்க இந்த ராசினால ஒரு நாள் முன்னேற்றம் உண்டு, நல்ல ஒரு பெரிய அந்தஸ்தை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்ப அதே பாருங்களேன், இந்த சுக்கிரன் குருவும் சுக்கிரன் ஒவ்வொரு பாவகத்துல இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அதே போலதான் இப்ப 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடம் எப்படிங்கும்போது இப்ப மேஷத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபம். ரிஷபம் சுக்கிரனுடைய இடமாக இருந்து அங்க தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் எங்க இருக்கிறாருன்னு பாக்குறோம். அதே போல 2 கூடியவன் என் அதிபதி என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பார்த்துக்கணும். இது உங்க ஜாதகம் பார்த்தாதான் தெரியும். இருப்பினும் உங்களுக்கு ஒரு வழிபாடு, எனக்கு இதுதாங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னா நீங்க எங்க போகணும்னா சுக்கிர ஓரையில போகணும்.
மேஷ ராசிக்காரர்கள் இப்பதான் உங்களுக்கு ஆரம்பிக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
வெள்ளிக்கிழமை.
அடுத்தது ரிஷபம் மிதுனம்னு வரும். இப்போ மேஷ ராசி பார்த்துக்கோங்க.
ஆமா, மேசராசிக்காரங்க திங்கக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில தான் போகணும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு 2ஆம், சந்திரனும் சுக்கிரனால தான் திங்கக்கிழமை சொல்லியிருக்கோம். இந்த இதுல இதுவும் வேண்டாம், எனக்கு நல்ல நாள்னு கொடுங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்தாலும் சிறப்பு. அப்ப பெருமாள் கோயில் போகணும். அது நின்ற கோலமோ படுத்த கோலமோ அதை பத்தி இல்லை. நெய் தீபம் 6 நெய் தீபம் போட்டு உங்க ஊர்ல இருக்க அருகாமையில இருக்கிற பெருமாள் கோயில் வழிபாடு எடுக்கலாம். வருடம் ஒரு தடக்க நீங்க திருப்பதி சென்று வரலாம். நான் சொன்ன நாள்ல தான் அங்க இருக்கணும். நீங்க முன்னாடி நாள் புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா திங்கக்கிழமை அங்க இருக்கிறோம், சுவாமியை தரிசனம் பார்க்கணும், சேவிச்சுக்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை போகணும். இல்லாட்டி இந்த மாதிரி சுக்கிர ஓரையில நீங்க அங்க ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க, சிறப்பா இருக்கும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி. அடுத்தது கண்டிப்பா பெண்களா இருந்தா மல்லிகைப்பூ, சாண்டல் கலர், மஞ்சள் கலர் இது மாதிரி நீங்க உடுத்திக்கணும். கருப்பு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஆண்களா இருந்தா பட்டு வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை இது மாதிரி நீங்க உடுத்தி போய் வழிபாடு எடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். 6 நெய் தீபம், துளசி, சந்திரன் அங்க சுக்கிரனும் இருக்கறனால கண்டிப்பாக என்னதுங்க கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வந்து உங்களுக்கு விசேஷம். ஸோ டைமண்ட் கற்கண்டு வச்சு வழிபாடு எடுத்துட்டு வந்து நீங்க வெளியே குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கொடுக்கலாம். இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க. இது பொதுவாக காமனா 2ஆம் இடம் எனக்கு இது வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி 2ஆம் இடத்துடைய, ஆமா ஆமா ரிஷபம்.
இது வந்து இப்போ மேஷத்துக்கு மேடம், இப்போ அடுத்த ரிஷபம். ரிஷபம்.